உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த ஜூஸ் வந்து அழுகல் ஜூஸ். சத்தியம் மட்டும் தான் பண்ணி குடிக்காங்க. உண்மையாக அழுகல் ஜூஸை அவ்வளோ கெமிக்கல். சத்தியமாக இங்கே குடிச்சு பார்த்தோன்னா டேஸ்ட் அழுகலாக இருக்குது.
அது வாரண்டியோட தான் உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி. அது என்ன
அவுட்லேயே விடுவோம்.
Air ticket to India. India செல்வதற்கான இலவச டிக்கெட் உங்களுக்கு.
400 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
இந்தியாவில் வந்து உடுப்புகளை
வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் 15வது தடவையாக இங்கே தொடர்ச்சியாக 24, 25, 26ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது.
For large scale growers and farmers.
எதடா கொடுத்து விட்றாங்க? சின்ன துட்டு தானே.
இந்த அடிக்கடி கொடுத்தீங்கன்னா
சரி சரி சரி. காலை வணக்கம். வணக்கம்.
என்ன மாதிரி நீங்கள் ப்ராடக்ட் செய்து கொடுக்குறீங்க, பொருட்கள்
என்ன ப்ராடக்ட்? மனுஷனை உயிரோட செய்யாம மற்றெல்லாம் செய்வோம்.
செய்கிறீங்க? எங்கே இருக்கு உங்களோட கம்பெனி?
எங்கட இப்போ கோப்பாயில் இருக்குது. கோப்பாய் வடக்கில் இருக்குது, இலகடி வீதியில் கிராஃப்டரி என்ற ஒரு ஃபேக்ட்ரி. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இலங்கையிலே ஒரு முன்னணி கைத்தொழில் ஃபேக்ட்ரியாக இருக்குது. பல நாடுகளுக்கு எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இலங்கையிலேயும் பல இடங்களுக்கு நாங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் என்ன டிசைன் இப்போ என்ன நான் இந்த ஹேண்டிகிராஃப்ட் தொடர்பாக நீங்கள் என்ன விடயங்களையும் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம் அல்லது எங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம். எதுவாயினாலும் நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இது கோப்பாயில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். கிராஃப்டரி என்று நீங்கள் www.lk craftery.lk என்ற இணையதளத்துக்குள்ளே நீங்கள் போகலாம், அல்லது கிராஃப்டரி என்ற முகப்பு புத்தகத்துக்குள்ளே போகலாம். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாமே கிராஃப்டரி என்றது நடிச்சீங்கன்னா எங்களுக்கு டீட்டெயில் இருக்குது. அதை விட நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கிராஃப்டரி என்ற ஒரு தொழிற்சாலையில் யாரும் சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. யாழ்ப்பாணம் என்ற அளவை விட நாங்கள் ஓரளவுக்கு வளர்ந்து ஓரளவுக்கு எங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த வர்த்தக கண்காட்சியில் நாங்கள் இப்போ இதோட 8வது முறையாக கலந்து கொள்கிறோம். எங்களோட கூடாரம் பார்த்தீங்கன்னா சி கூடாரத்தில் முதலாவது முன்னுக்கே நாங்கள் தான் இருக்கிறோம். நாங்கள் எங்களோட ஃபேக்டரியை விட இங்கே விலை சரியான டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். நாங்கள் இது ஒரு வியாபார தந்திரமாக இருக்கையில், ஏனென்றால் 3 நாளைக்கு பெருந்தொகையான மக்கள் வரையில ஒரு சிறிய லாபத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் கூடுதலான பொருட்கள் விற்கிறதால எங்களுக்கு இதாக இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து வேண்டிக் கொள்கிற எல்லாமே இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்குரிய பொருட்கள் அல்லது சாமி தொடர்பாக அல்லது உங்கள் வீட்டு பேர்களா அல்லது உங்கள் பாவனை பொருட்களா எல்லாமே மரத்தால் செய்யப்பட்டிருக்கு. அதிலும் எங்கட மண்ணில் விளைஞ்ச அதாவது இருக்கின்ற பொருட்கள் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதிரை பலகையில செய்திருக்கிறோம். முதிரை பலகையில இதெல்லாம் எங்களோட மண் அடையாளம் மண்ணு இப்படி இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடியப்பொருள்னா ஒரிஜினல் பூவரசு தான். சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு புதுசு வரும், திருத்திய லெவலில் புதுசு வரும். அதே மாதிரி உங்களோட வீட்டுக்குரிய நேம் போட்டுகள்லாம் இருக்கலாம்.
அப்படி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இதுகளை நாங்கள் இது செய்து கொண்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே அந்த கண்ணாடி வர பலட்டை வெட்டின பலகையில் தான் இந்த இதெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா சிரட்டே ஒரு கழிவுப் பொருள் தான் எங்களோட சமூகத்தில் பார்க்க போகிறோம். அப்போ அதை நாங்கள் காசாக்குறோம். அதை இங்கே நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே நிறைய சொப்புகளுக்கு நாங்கள் உதாரணத்துக்கு குறிப்பாக சொல்ல போனால் காகில்ஸுக்கே நாங்கள் போடுறோம். நாங்கள் காகில்ஸுக்கு மற்றது முக்கியமான சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு
உங்க தொடர்பு கொள்கிற நம்பர்.
எங்களோட நீங்கள் கிராஃப்டரியன் அடித்தாலே நீங்கள் பார்க்கலாம். அது என்னுடைய நம்பர் நீங்கள் அதுக்கு அடித்தாலே நீங்கள் ரெண்டு நம்பர். அடுத்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து வேம்பு எங்களோட மண்ணில் விளைஞ்ச யாழ்ப்பாணத்தில் உருவான வேம்புல செய்திருக்கிறோம். இந்த ஃபினிஷிங்கில் நீங்கள் வேறு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இதை நேர்த்தியாக செய்கிறோம். இது கூட நாங்கள் உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் இருக்குமாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு புதுசு ஒரு வருஷத்தில் ஏதாவது நடக்குமாக இருந்தால் மாற்றி தரக்கூடிய அளவில் இருக்கிறோம்.
அண்ணா இது என்ன?
இதா இது சாடி இது இப்போ நீங்கள் ஏதாவது இது எங்களோட என்னென்னா அந்த காலத்தில் எங்களுடைய ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா இதுக்குள்ளே சோறு இருக்குது தானே, சோறும்
எங்கள் விளம்பர பணிகள் நிகழ்ச்சிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
பழஞ்சோறை போட்டு
வாய்ஸ் நிறுவனம் Sri Lankan Airline with in a free air ticket to India. India செல்வதற்கான இலவச டிக்கெட் உங்களுக்கு.
அது பொரண்டியோட தானே உங்களுக்கு 3 வருஷம் பொரண்டி. அது என்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு புதுசு தரும், திருத்திய லெவலில் புதுசு தரும். அதே மாதிரி உங்களோட வீட்டுக்குரிய நேம் போட்டுகள்லாம் இருக்கலாம். 42 191 என்னுடைய நம்பர். டாக்ஸி நம்பர் 077 14 000 59.
சரி, ஓகே அண்ணா, நன்றி. அண்ணா வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
நீங்கள் என்ன சம்மந்தமாக இந்த டிக்கெட்டுகள் செய்து கொண்டிருக்கீங்க?
ஓ, இது வந்து வாய்சன்ட் நிறுவனம். இது வந்து தலைமை காரியாலயம் வந்து கனடாவில் இருக்குது. கனடாவில் இருந்து இது ஒரு எங்களோட யாழ்ப்பாணத்து ஒரு ஆளோட கம்பெனி தான். அவர் ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணணுமென்ற பெரிய ஒரு ஆசையில் யாழ்ப்பாணத்தில் ஓப்பன் பண்ணி இப்போ நாங்கள் டிக்கெட்டிங், வீசாஸ்கள், டூர் பேக்கேஜுகள், எந்த நாட்டுக்குமான டூர் பேக்கேஜும் செய்யலாம். அதை விட பில்கிரிமேஜ் செய்யலாம். இப்போ இந்தியாவுக்கான தல யாத்திரைகள், அது இல்லாமல் எங்களோட உறவுகள் அந்த சிலர் அந்த பிதிர்க்கடன் செய்கிறதுக்கு காசிக்கு போகிறதுக்கு அதுக்கான வசதிகள் எல்லாம் இப்போ எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்திலேயே செய்யலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே நாங்கள் எல்லா எங்களோட தொடர்பு கொண்டால் நாங்கள் முழு அரேஞ்ச்மெண்ட்டும் அங்கேயே செய்து கொடுப்போம். அவர் போய் அப்படியே முடிச்சு போட்டு அப்படியே வரலாம். டிரான்ஸ்போர்ட்லேருந்து டிக்கெட்லேருந்து அங்கே செய்கிற முழு விஷயமும் நாங்கள் போய்சனோட செய்து தருவோம்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கம்பெனியை ரன் பண்ணுறீங்க?
ஜஃப்னால இது ஒரு 4 மாதம் தான் ஓப்பன் பண்ணி, ஆனால் இது கனடாவில் இருக்குது கிட்டத்தட்ட 20 இயர்ஸுக்கு மேலே.
20 இயர்ஸ்க்கு மேலே. நீங்கள் ஏதாவது ஆஃபர்கள் அந்த மாதிரி கொடுத்து செய்கிறீங்களா இல்லாட்டி?
இல்லை, எங்கள்கிட்ட டிஸ்கவுண்ட் சரியான ப்ரைஸ். ஏன்னா எங்களுக்கு கனடாவில் ஒரு நாங்கள் வந்து ஒரு குளோபல் ஆட்டாக எங்களை இன்டர்நேஷ்னல் வைஸாகவே எல்லா இடத்துலையும் பிரான்ச்சஸ் இருக்குது. அமெரிக்கா, சிங்கப்பூர், இந்தியா, அப்படி என்ன ஓவர்சீஸில் கணக்கு பிரான்ச் இருக்கு. அப்படியே நல்ல ப்ரைஸில் நாங்கள் கொடுப்போம். யாழ்ப்பாணத்தில் சரியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ஓ
இதுதான் உங்களை தொடர்பு கொள்கிற நம்பரோ? இதுதான் வேணும் தொடர்பு கொள்கிற நம்பர். இதான். சரி
எங்களோட ஆஃபீஸ் வந்து
இதான் பாருங்க, நம்பர் பாருங்க.
இங்கே இதை எடுங்க. ஓம்ண்ணா சொல்லுங்க.
எங்களோட ஆஃபீஸ் வந்து இருக்குது ஹாஸ்பிட்டல் ரோட்டில். இந்த பழைய சிங்கள மயத்திலத்துக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த OLR search இந்த மாதா சுருவத்துக்கு நேரம் முன்னுக்கு இருக்குது. எந்த நேரம் 24 ஹவர்ஸ் எங்களோட ஹொட்லைனை கால் பண்ணால் நாங்கள் டிக்கெட்டை வந்து எடுக்கணுமெண்ட் இல்லை, ஆன்லைனில் அக்கௌண்ட்டுக்கு ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டீங்கன்னா இமீடியட்டாக டிக்கெட்டை இஷ்யூ பண்ணி அவன் வாட்ஸ்அப்போ அல்லது இமெயிலுக்கோ உடனடியாக டிக்கெட்டை கொடுப்போம். எந்த ஒரு டிலேயும் இருக்காது. வந்தால் உடனடியாக முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, உங்களோட சோலார் சிஸ்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களோட இது வந்து எக்கோஸ்டீல் பிரைவேட் லிமிடெட். நாங்கள் 13 வருஷத்துக்கு மேலே எங்கள் ஜஃப்னாவில் தான் எங்களோட இது இருக்குது. ஆன் கிரிட் ஆஃப் கிரிட் எல்லா சிஸ்டமும் நாங்கள் செய்வோம். இப்போ நார்மலாக இப்போ இதில் இதுன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு வீட்டுக்கும் நீங்கள் பாவிக்க போகிறனாலும் பாவிக்கலாம், இல்லை ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல இது பண்ணலாம். ஒரு வீட்டுக்குன்னு சொன்னால் நார்மலாக ஒரு எல்லாருக்கும் விளங்கக்கூடிய மாதிரி சொல்ல போனால் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு மந்த்லி நீங்கள் ஒரு 150 யூனிட் யூஸ் பண்ணுவீங்கம்மா. அப்படி அவைய வந்து தங்களுக்கு ஒரு அந்த யூனிட்டையும் குறைச்சு கொண்டு அதுக்கு கட்டுற காசையும் குறைச்சு சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு கூட போடலாம். இப்போ நீங்கள் உங்களோட கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்காண்டி இல்லாட்டி ஜீரோ ஆக்குறதுக்காண்டி இது அந்த அதே சமயம் ஒரு வருமானமாகவும் யூஸ் பண்ணலாம். 5 கிலோ வாட் கூட்டுறவங்க கூட வருமானம் எடுக்கலாம், 50 கிலோ வாட் கூட்டுறவங்களும் வருமானம் எடுக்கலாம். உங்களோட யூனிட்டை நீங்கள் ஜீரோ ஆக்கி கொண்டு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருக்குது உங்களுக்கு. இந்த
குறைஞ்சது 5 கிலோவாட்ஸ் போட்டோன்னா அவ்வளோ முடியும்.
5 கிலோ வாட்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு 880 8,80,000 கிட்ட வரும். உங்களுக்கு இதோட வந்து நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளவுதான், ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் லாபம் வச்சு கொள்ளலாம்.
இது வந்து கவர்மெண்ட்லேருந்து லோன் அப்ளை பண்ணியும் செய்யலாம் இல்லை
ஓ, லோன் அப்ளை பண்ணி செய்யலாம். வந்து 12லேருந்து 14 வீதத்துக்குள்ள பேங்க் லோன் இருக்குது. இதுக்கான லோன் நீங்கள் அதில் இது பண்ணிக்கொண்டு உங்களோட இதில் வர வருமானத்தையும் உங்களோட லோனாக கட்டிக்கொண்டு உங்களோட இதாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லுன்றது இருக்காது.
அப்படின்னா எங்கண்ட கையிலேருந்து எந்த ஒரு காசும் முதல் போட தேவையில்லை, கவர்மெண்டாலே செய்தரேன். இந்தியாவில் வந்து உங்களோட சேவையை பெற்றுக்கொள்கிறோன்னா எங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம்?
எங்களோட ஆஃபீஸ் வந்து நம்ம 9 கச்சேரி லேனில் இருக்குது. நாங்கள் ஜஃப்னால தான் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு எங்கே வந்து பண்ணாலும் நாங்கள் செய்வோம். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா நாங்கள் வந்து எங்கேயும் செய்வோம்.
சரி அக்கா, ஓகே, நன்றி.
நன்றி.
சிக்கன் அல்வா, கல்லுப்பாகு, அந்த கேம்போ பிரியாணி இப்படியான ஐட்டங்கள் செய்து வச்சு கொடுக்கணும்.
இருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா இவங்களோட சாரியல் இந்த ப்ரைஸ்கள்?
ப்ரைஸ்னா நார்மல் ப்ரைஸ் தான். இங்கே எடுக்கிற லாபம் வெளியே எடுக்கிற விட நான் இதுக்கு தான் கொடுக்குறோம்.
என்னம்மா சாரி கொடுக்குறீங்க?
நாங்களே கொண்டு வரோம் இந்தியாவிலிருந்து.
இந்தியாவிலேருந்து வந்து கொடுக்குற சாரிகள் எவ்வளோ ஒரு சாரியின் மேக்ஸிமம் ப்ரைஸ், குறைஞ்ச ப்ரைஸ்?
மேக்ஸிமம் 1500 ரூபாயில் இருக்குது.
ஆ
கூடியது 7000 ரூபா. அது ஒர்க் சாரி.
ஆ ஓகே.
இதெல்லாம் நாங்கள் பொம்பையிலேருந்து கொண்டு வர்றது. இதுக்கண்டே நாங்கள் கொண்டு வந்தோம்.
துருவா கொண்டு வந்து நீங்கள்
இங்கே முடிஞ்சிட்டேன்னா இங்கே பலாலேருந்தே இந்தியாவுக்கு போயிட்டுருக்கோம்.
போயிட்டு
டிக்கெட் எடுத்துட்டு தான் வந்துருக்கோம்.
மேக்கப் ஐட்டங்கள் விற்கணும். இந்த மேக்கப்புக்கு யூஸ் பண்ணுறது. நீங்கள் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன்னா கொடுங்க, ஆளுக்கு புரிங்கோ. நீங்கள் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து எடுக்க ஆள் பானு அண்ணான்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். எங்களோட யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் தான். ஆனால் இப்போ வந்து யூடியூப் செய்கிறேன். என்ன ரீசனுக்கான இப்போ யூடியூப் செய்கிறேன்?
எப்படியாவது என்னென்ன பிஸ்னஸ் டியூட்டி செய்கிறேன்.
ஓடி தெரியணுமோ?
நான் தான் சில சில நல்ல வீடியோக்கள் போடுவேன். அதோட நான் யாழ்ப்பாணத்தில் இயங்குகிற ரீமேக்ஸ் மோர் ரியாலிட்டி நிறுவனத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வீடுகள் காணிகள் வாங்க விற்க எங்களை அணுகினா நாங்கள் சிறந்த முறையில் சேவையாற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதோட சந்த விலையில் நியாயமான விலையில் நான் சட்டபூர்வமாக சிறந்த வழியில் நாங்கள் சேவையாற்ற எங்களுடைய ரீமேக்ஸ் டீம் இங்கே தயாராக இருக்குது. அதோட நண்பர் பிரீசன் இணைந்திருக்கிறார். பிரீசன் கதைங்க கதைங்க கதைங்க.
Yeah, I Praisen from Remax North Realty. காணி வீடு வியாபாரம் வாங்கணும் விற்கணும்னு சொன்னால் எங்களை நீங்கள் அணுகினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்குது. ஏன்னு சொன்னால் லோக்கல் புரோக்கரோட நீங்கள் டீல் பண்ணுறதை விட எங்களோட நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு நாங்கள் என்ன சொன்னால் ப்ரொஃபஷனலாக செய்கிற ஆட்கள். ஸோ எங்களோட டீல் பண்ணுறது உங்களுக்கு இன்னும் சிறந்தது. பையர் ஏஜெண்டாகவும் சரி, செல்லர் ஏஜெண்டாகவும் சரி, எங்களால் உங்களுக்கு சிறந்த சேவையினை தர முடியும்.
ஓகே. வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் 15வது தடவையாக இங்கே தொடர்ச்சியாக 24, 25, 26ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. யாழ்ப்பாண மக்கள் இங்கே அனைவருமே நாங்கள் வருக வருக என்ற வரவேற்கின்றோம். இங்கே வந்தீங்கன்னா பல நிறுவனங்கள் இங்கே தங்களுடைய காட்சி கூடங்கள் அமைச்சிருக்கு. அதில் நாங்களும் இங்கே ரீமேக்ஸ் நார்த் ரியாலிட்டி சார்பாக இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு காணிகள் வீடுகள் தேவை என்றால், இல்லாட்டிக்கு வர்த்தக கட்டடங்கள் தேவை என்றாலும் எங்களை நீங்கள் அணுகினால் சிறந்த முறையில் நாங்கள் சேவையாற்ற தயாராக இருக்கிறோம். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 077 227 63 10. என் பேர் பானுஷன். என்னை தொடர்பு கொண்டால் சிறந்த சேவையை வழங்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஓகே, நான் செக்கிங்க்கு தேவையான சாமான்களை வந்து இதில் காட்சியை வச்சிருக்கணும். இந்த பிளட் டெஸ்ட் பண்ணுறது, மற்றது தேவையான சாமான்கள் வச்சு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கணும்.
என்ன புக் ஷாப்பாண்ணே? புக் ஷாப் எங்கே இருக்குது? இந்த மெயின் எங்கே இருக்குது?
மெயின் வந்து ஜாஃப்னா ஹிந்து காலேஜ் பிளே கிரவுண்ட் என்ட்ரன்ஸுக்கு ஆப்போசிட்டாக இருக்கு.
தேடுறா வந்து
ஆ ஆ.
ஓ, இதுல இருந்து அந்த புக் ஒன்று என்ன சைக்கோ. ஓ, அது இப்போ இதில் கிடந்த இல்லை, இப்போ இதில் இருந்த இல்லை. ஓ, அங்கே இருக்கா. இந்த புக்கை வந்து அரவிந்த் சாமின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தவர். அதால் இந்த புக் வந்து சரியான டிமாண்டாக போனது. கிட்டத்தட்ட 3000 ஆகும் போனது. யாழ்ப்பாணத்தை தட்டுப்பாடும் வந்தது இந்த புக் வந்து. ஆனால் இப்போ வந்து என்ன விலை அந்த புக் வந்து?
இது வந்து 2633 ரூபா.
2233 ரூபா. இது கொஞ்ச காலம் ஸ்டொக்கே இல்லாமல் இருந்ததும் அவ்வளோத்துக்கு இந்த தட்டுப்பாடாக இருந்தது. இப்போ வந்துடுது.
பாருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சிசிடிவி கேமரா சிஸ்டம் இதில் வச்சு காட்சிப்படுத்திருக்கீங்க. என்ன மாதிரி உங்களோட சிசிடிவி?
எங்களோட பேக்கேஜ்கள் போகுது. இதில் 4 கேமரா பேக்கேஜ் இருக்குது, 48க்கு இருக்குது. மற்றது இந்த வைஃபை கேமராக்களும் இருக்குது. இதில் இந்த ஆஃபர்ஸ் போகுது. இப்போ இங்கே வந்து எடுத்துக்கலாம். இது டபுள் லென்ஸ் கேமரா மற்ற SD கார்டெல்லாம் சேர்த்து 17,660 கிடைக்கலாம். 21,000 தான் நான் டிஸ்கவுண்டோட உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே.
உங்கள் கடை எங்கே இருக்குது?
ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது, ஜெஃப்னாவில் இருக்குது. இங்கேயும் எடுக்கலாம், அங்கே வந்தாலும் எடுக்கலாம். இப்போ 3 டேஸுக்கு ஆஃபர் அங்கேயும் இருக்குது, அங்கேயும் எடுக்கலாம்.
ஆ, இது ஆஃபர் அங்கேயும் இருக்கு, கடையிலையும் இருக்கா?
3 டேஸ் மட்டும்தான் இருக்குது. அங்கே எடுக்கலாம்.
சரி அண்ணா.
வேணும், இந்த லிங்க் லிஸ்ட்டை காட்டுங்க அப்படியே.
NB 8477, JL 8181, KB 4716, CAI 8395, 23 1,
அதில் வந்து வேண்டி குடிங்க.
ஐஸ் தானா?
நண்பன் குடிச்சு பார்க்கறதுக்கு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இல்லை, நீங்கள் எப்படி சொல்றீங்க? இப்போ நானே குடிச்சு
கிட்டத்தட்ட அந்த என்ன சொல்றது, அந்த சக்கரை தண்ணி இருக்குல்ல, அப்படி சிஸ்டர் கோயிலுக்கு அப்புறம் சக்கரை தண்ணி.
தூள்கள், அப்பளங்கள், சில்லி பவுடர், தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள்கள்
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
இதெல்லாம்.
சில்லி, மற்ற பப்படம், சோயா மீட் எல்லாம் வந்து 20% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மிக்சர், சோடா, இனிப்பு முறுக்கு, வெளிநாட்டு சாக்லேட்ஸ்லேருந்து, ஒலிவ் ஆயிலேருந்து, நெஸ்கஃபேலேருந்து, நியூட்டல்லா, சீஸ் எல்லாம் வந்து இதுக்குள்ள வந்து மலிவான
வச்சு வர்றா.
இதுக்கு வந்து ஜஸ்ட் பண்ணி பார்க்க மாட்டீங்க.
பாத்தீங்களா?
என்ன டிஸ்கவுண்ட் அக்கா போகுது சமோசா?
ஓ, 10% டிஸ்கவுண்ட்ல போகுதுண்ணா.
என்ன டிஸ்கவுண்ட் போகுது சமோசா?
நீங்க இதுல பாருங்களேன், அதுல ஒவ்வொரு ஃபிளேவர் இருக்குது.
ஆ ஆ
சொக்கி இருக்குது, மில்கி இருக்குது, மற்ற குரக்கன் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மற்றது அதை விட வந்து நாங்க 950 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் வந்து கிஃப்டா தருவோம். 1400 ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தருவோம், கேப்.
தொப்பி மட்டும் தாங்க. அவ்வளோ விலைக்கு ஒரு 50 ரூபா தொப்பி உண்டு. இதே காட்ட போறீங்க, சரியா?
என்ன இது?
இது சத்த இது இப்படி எடுத்தீங்க.
ஸ்ரீலங்கா
சோயா வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன் தங்கன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ
நல்ல மிக உன்னதமான சுவை இன்றைய தினம் உங்கள் நகரிலே யாழ் நகருக்கு வருகை தந்து உங்கள் எல்லோருக்கும் சாப்பிடுவதற்காக லாங்காசோயுடைய லாங்காசோய் இப்போ வந்து அவருடைய நிறுவனமானது சிறிய லாங்காசோய் நல்ல மிக உன்னதமான சுவை வந்து இப்போ வந்து.
சாப்பிட்டு பார்ப்போம். நாங்க ஓட்டு சமைச்சா டேஸ்டா வராது. அண்ணா இங்கே
பேக்கெட் எடுத்தா ஒரு பேக்கெட் ஃப்ரீ.
ஃப்ரீ. எவ்வளோ ஒரு பேக்கெட்?
670.
இதுல ஒவ்வொரு விலையில இருக்கு பாருங்க. மற்றது வந்து எல்லாத்துக்குமே 10% டிஸ்கவுண்ட்
ஓகே, இப்போ எந்த பேக்கெட் மூணு பேக்கெட் எடுத்தாலும் மூணு ஃப்ரீ.
ஒன்று
ஆ ஓகே அண்ணா, உண்மையிலேயே டேஸ்டாக இருக்கா?
மற்றது வந்து 5 பேக்கெட்டுக்கு மேல எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு பேக்கும் ஃப்ரீ உண்டு.
நல்லா இருக்கு.
பேக்கும் ஆ
ஃப்ரீயா அதுக்கு பிறகு ஃப்ரீ பேக்கெட்டும்.
ஆ ஓகே.
இதில் வந்து அம்பாந்தோட்டை சுவைமிக்க
கழுவுதல், இந்தியை கழுவுதல்,
ரெண்டா இதில் பாருங்க, அம்மாந்தோட்டையின் சுவமிக்க கழு தொதலா இவையில் வந்து போட்டு சேல் பண்ணிக்கிறோம். அம்மாந்தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து போட்டு சேல் பண்ணிக்கிறோம். இது வந்து பொதுவாக நாங்கள் எங்கள்ட தமிழாக்கள் எல்லாரும் தெரியும் வந்து கதிராமம் போனால் கதிராமத்தில் வச்சு விற்பின செய்து அதெல்லாம் இதில் போட்டுருக்கணும்.
500. பாருங்க, இங்கே அந்த மல்கோவா மாம்பழம் பண்றாங்க பாருங்க. பாருங்க, 500 ரூபாயா? பாருங்க, இங்கே அந்த மாங்காய ஒரு வத்தல் மாதிரி செய்திருக்காங்க. மாம்பழத்தை பட்டி அப்படி கேம வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, பார்த்துறீங்களா?
நாங்கள் வராமலோ என்ன மேங்கோண்டா ஏய் டிஜேசிஎன்னு சொல்லி குறைஞ்ச காலத்துல அதிக அறுவடை செய்யக்கூடிய மாம்பழம் வந்து யாழ்ப்பாணத்துல பெரும்பாலான பகுதிகளில் இது வந்து விளைச்சல் செய்யணும்.
மல்கோவா
அதைத்தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு கட்டிலேயே கிட்டத்தட்ட ப்ராடக்ட் இதில் போட்டு விற்கிறீங்க.
நாங்கள் இப்போ நூடுல்ஸ் ஐட்டத்தில் வந்து குரக்கன் மா, வெள்ளை அரிசி மா, மற்றது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மசாலா பவுடர், மற்றது ஆட்டா மா, நூடுல்ஸ் பேக்கெட், பெருஞ்சீரகம், கஞ்சி, எல்லா ஐட்டமும் இருக்குது.
இது வந்து என்ன விலை சும்மா ஒரு பேக்கெட் போகுது?
ஒரு பேக்கெட் இப்போ 25% டிஸ்கவுண்ட்லாம் போகுது. விலை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. இப்போ ஆட்டா மா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 475 அந்த ப்ரைஸ். இதில் 25% டிஸ்கவுண்ட் கழிச்சு கொடுப்பாங்க.
இதில் கெமிக்கல் கலந்துருக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை, கெமிக்கல் அப்படி எதுவுமே
எவ்வளோ காலத்துக்கு இது இருக்கும் பேக்கெட்டில் அடித்தது?
பேக்கெட்டில் இருக்கிறது எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போட்டு தான் இதில் இருக்குது.
ஆ,
நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஒரு வருஷத்துக்கு மேலே பாவிச்சுக்கலாம்.
இது அடித்த விலையிலேருந்து 25 கழிச்சு தான் கொடுக்குறீங்க.
கழிச்சு கொடுக்குறோம். மற்றது ஃப்ரீ சாம்பிள் வந்து சாப்பாடு செஞ்சு வந்து டேஸ்ட் பார்க்குறதுக்கும் அங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் சாப்பாடு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்த்து
ஆ ஓகே ஓகே. இது 3 நாளுக்கு மட்டும்தானே இந்த 25 டிஸ்கவுண்ட், இல்லாட்டி கடையில் எல்லாமே இருக்கும்
இல்லை, 3 நாளைக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட் இங்கே பத்தா கண்காட்சி?
இங்கே வந்த கண்காட்சிக்காக மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்.
ஆ ஓகே அக்கா, நன்றி.
ஓகே, நன்றி.
எப்படி இதில் நில்லுங்க.
70% மேற்பட்ட 70% வரையிலான விசேட விலைக்கழிவுகள் உங்களுக்காக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு தெரியும், இதேவேளை கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்காக விசேட விலைக்கழிவோடு கூடிய சிறப்பான பாதணிகளை வழங்கி நாங்கள் உங்களை சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
அதை காட்டுவோம் மக்கள் லைட்டா.
நீங்களும் ஓடோடி வாருங்கள். எங்களுடைய கண்காட்சி கூடங்கள் யாழ் மண்ணில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் முற்றவெளி மைதானத்தில் எங்களுடைய கண்காட்சி கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அது மாத்திரமன்றி உங்களுக்கு தெரியும், ஸ்பெஷலான உங்களுக்காக தெரியும், ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி எல்லோருமே விரும்பி அணியக்கூடிய பாதணிகளை, அதிலும் ஸ்போர்ட்ஸ் செய்யக்கூடியவங்க, நல்லா விளையாடக்கூடியவங்க அதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஜூஸ் ஷோ அது வந்து பெண்கள் இந்த வேளை அழைத்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஸ்பெஷலான விஷயம், பெண்களுக்காக ஏராளமான பாதணிகள் இருக்கிறது. பெண்கள் அதிகம் விரும்பி அணியக்கூடிய மென்மையான, லேசான, இலகுவாக அவர்கள் விரும்பி அணியக்கூடிய பாதணிகளை நாங்களும் போல ஸ்பெஷலான ஆஃபர் எல்லாம் இருக்கிறது. விசேடமான
அதேதான்.
போடுங்க.
70
அவுட்லயே விடுவோம்.
தப்பிட்டியடா, ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிட்டு.
பரவாயில்ல, கேம் ஓவரில் வருவோம்.
சரி, அவுட். போடா போடா, வெளியே போடா.
மூணு பேருக்கு
என்னண்டா இதுல வந்து இந்த அவர்கிட்ட சொன்னா நான் டேஸ்ட் பார்க்காமல் இது நான் ரிவ்யூ சொல்லலான்னு சொன்னா அந்த அண்ணன் உடனே சொன்னாரு, என்னங்க நான் டேஸ்ட்டுக்கு தாரேன், நீங்களே டேஸ்ட்டை பாருங்கன்னு சொல்லி பாருங்க.
என்னடா
நண்பர்கள் பார்க்குறேன் டேஸ்ட்
பாருங்க,
நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூப்பரா இருக்கு.
பாரு, ஆனா வீட்டுல அப்படி உங்களை வராத.
தோசை எல்லாம் மட்டும் நல்லா இருக்கு. வீட்டுல வராதோ?
எனக்கு
வணக்கம்.
டிஎஸ்ஐ உங்களை அன்போடு சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
உங்கள்ட இந்த ப்ரொடக்ட் இருக்கு தானே, உங்களோட சாமான்கள்,
இன்றைய நாளை பொறுத்தவரையில்
ஓ,
அதெல்லாம் இப்போ ஆர்டர் போட்டிருக்கீங்களோ?
ஜூஸ் பெண்கள் அதிகமாக விரும்பி
எல்லாம் ஓட போட்டிருக்கோம்.
ஆஃபர் போட்டிருக்கீங்களோ?
அணியக்கூடிய பாதணியாக இருக்கிறது.
என்ன ஆஃபர் போகுது?
இல்லை, ஓமம் இல்லை, எங்களை எல்லாம் சிக்கன் ஐட்டம் தான்.
அதனை பொறுத்தவரையில் அந்த
ஒன்லி
இல்லைங்களே.
பிராண்டுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கிறது
சிக்கன் சோயா
ஓ
யாழ்ப்பாணத்தில்.
அது போட்டுலாம் செய்யுது. எல்லாம் சிக்கன் மீட்டில் வர ஐட்டம் தான் எல்லாம் இருக்கு.
நன்றாக விளையாட்டில் ஈடுபடக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருப்பாளாக இருக்கிறது.
எடுக்காதீங்க. சாமான்கள் இருக்கு தானே, கில்ஸ் ஐட்டங்கள்,
யாரும்
ஆமாம்,
அது என்ன விலை,
அணியக்கூடிய ஒரு வகையில் அது அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது, ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது.
அது மட்டுமல்ல, உங்களுக்கான பல பெருமதியான
என்ன ப்ரைஸ் போகுது?
இப்போ உங்களுக்கு ப்ரைஸ் போது ஜம்போ சாசேஜ் எடுத்தால் 1900 ரூபா போகுது.
பரிசுகளை இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு அள்ளி வழங்க நாங்கள்
அது ஓஃபர்ல கொடுக்குறீங்களோ?
ஆஃபர் இல்லை, 1000 ஆஃபர்.
காத்துக் கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ ஆஃபர்?
டிஷர்ட், அதே போல ஸ்லிப்பர்ஸ்,
100க்கு 30 ஆஃபர், 100க்கு 30% ஆஃபர்.
விளங்கல.
அத்துடன் கீ டேக் அப்படின்னு சொல்லி ஏராளமான
30% டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
டிஸ்கவுண்ட்
பரிசுகள் இருக்கிறது.
1000 ரூபான்னா 300 ரூபா கழிக்க போறீங்க.
300 ரூபா கழிப்போம்.
இந்த பரிசுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கப்பட்டது.
அப்படி கழிச்சா இப்போ ஆஃபர் ப்ரைஸ் தான் போட்டிருக்கு.
சின்ன சின்ன கேம்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அப்படின்னு சொன்னா
எத்தனை நாள் மட்டும் இந்த ஆஃபர்?
26ஆம் தேதி இருக்குதானே,
உங்களுக்கான
ஓ,
26ஆம் தேதி
பரிசுகள் இருக்கிறது.
இங்க இருக்கிற 3 நாளும் ஆஃபர்.
எனவே ஓடோடி வாருங்கள்.
3 நாள் போடுவோம்.
எங்களுடைய காட்சியறை யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் இன்று ஸ்பெஷலாக திறந்து
ஓகே, 3 நாளைக்கு வண்ண ஆக்கள் ஆஃபர் குடிக்கிறோமா? இது என்னம்மா கெமிக்கல் கலந்ததோ?
கெமிக்கல் ஒன்றுமே இல்லை,
வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓ, எல்லாம் நேச்சுரலா?
எல்லாம் நேச்சுரல்.
70% மேற்பட்ட உங்களுக்கான விசேட விலைக்கழிவுகளை இன்றைய நாளில் வழங்கி உங்களை மகிழ்ச்சிப்படுத்திக்
சிக்கன்லாம் கூட 100க்கு 90% சிக்கன் தான் இருக்கு.
ஓகே, நான் சொன்ன உடனே அண்ணானே டேஸ்ட் பண்றதுக்கு தந்தவர் உண்டு.
கொண்டிருக்கிறோம். எனவே நீங்களும் ஓடோடி வாருங்கள் அப்படின்னு சொல்லி உங்களை அன்புடன் அழைத்துக் கொள்கின்றோம்.
நன்றி அதுக்காக வேண்டி.
எனவே டிஎஸ்ஐ
வணக்கம், நன்றி.
இதுலேயே இவர் சுட சுட செய்து கொண்டு குடிக்கணும். எவ்வளோ உண்டு இது? ஃபுல்லுன்ற ப்ரைஸ் என்ன?
One is 150.
ஒன்று ஜம்போ வந்து 150, இதில் இது கலந்து எல்லாம் வரும்.
பேர் நிற்கிறேன், 2 தர மாட்டீங்களோ?
ஆனா இன்னொரு ரேவன் தெரியுங்களா?
கதைப்பீங்களா?
ரஞ்சித் எப்படி இருக்கு?
உண்மையா நல்லா இருக்கடா. ஆனா வீட்டுல நாங்க செய்தா இப்படி வராது. அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்னண்டா இந்த அண்ணாட்டையும் வந்து நாங்க கேட்டு நாங்கள் முதல்ல டேஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் உங்களை வீடியோ எடுப்போம், உங்கள்கிட்ட ரிவ்யூ சொல்லுவோம். அண்ணா சொன்னார் அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, உடனே வாங்கோ ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னார். அண்ணா என்னண்டா உங்களோட நூடுல்ஸ் இப்போ என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
இப்போ 330 ரூபாய்க்கு 330 ரூபா ஃப்ரீயாகவே தரோம். இது 100க்கு 50% வந்து ரவமா கலந்து ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
எது வாங்கினாலும் 330 ரூபா,
இது என்ன அடிச்ச ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்? 330 ரூபா கொண்டு வேணும்னா இன்னொன்று ஃப்ரீயாக தாரீங்க.
இன்னொன்று ஃப்ரீயாக.
ஆ ஓகே.
அதே மாதிரி இந்த நார்மல் நூடுல்ஸ் இருக்குது. இது 300 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 300 ரூபா ஃப்ரீயாக இன்னொன்று.
இன்னொன்று தருவீங்க ஃப்ரீயா? இந்த 3 நாள் மட்டும் தானே ஆஃபர்?
ஓ, இந்த 3 நாள் மட்டும்தான்.
ஆ ஓகே. இந்த 3 நாள் மட்டும் தான் அதிரடி ஆஃபர் விட்டீங்கன்னா எங்கள்கிட்ட என்ன நூடுல்ஸ்ண்டா?
கொழும்புல இருந்து காசு இது லிங்குயின் நூடுல்ஸ்.
ஆ ஓகே
இது வந்து தனியாக கொத்து.
ஓகே.
இது வந்து நார்மல் நூடுல்ஸ்.
அதிரடி ஆஃபர். ஆனா இதுல பெரும்பான்மை பிள்ளைகள் வந்து யோகன் மட்டும் தான் விழும், வேற ஒன்றும் விழாது.
கூட கூட அவ்வளோ மெனா கூட அவ்வளோ என்ன கூடைய சரியா?
உனக்கு விழக்கூடாது. எண்டா எண்டா அப்படி யோகன் தான் விழும், யோகன் தான் விழும்.
யோகா போட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குதா
இது இந்த சாம்பிராணி கொளுத்தி விடுறதோ?
மாவுல போ சாமான வச்சுக்கிறோம்.
ஓ, அந்த சாம்பிராணி கொளுத்தி விட்டு அடியால வரும் என்ன?
ஓ இந்த கை மாக்கி இருக்காங்களே
ம்,
இப்போ சாமானை வச்சு கொளுத்தி விட்டா சரி.
இதுக்கால வரும் என்ன? இதில் இது இதால வரும். என்ன ஆஃபர் அக்கா? என்ன ஆஃபர்?
We are from Embilipitiya and we do growing medias and nursery plants. At the moment, we are actually covering island-wide nursery plants for large-scale growers and farmers, especially. And actually, this one is high technology. We are using this technology. Actually, this product, we are the one who produce. We do this pellet.
We can, 1 minute, give me the pellet one. This is the pellet. You can get this pellet and put seeds, add water. After that, it get expand and put the seeds. After that, you can get like this nursery plants. Okay.
அந்த வளரக்க இதுவும் சேர்ந்தும்.
Then don't remove this. Yeah, this is biodegradable net. Don't remove this net and you can replant this. This is actually 3-4 weeks nursery plants.
அதுவும் சேர்ந்து அந்த விரிஞ்சு கொண்டு வரும் வளரக்க.
Okay. This is very quality because we are getting,
Hybrid tree?
Yes, we are using hybrid seeds and local seeds also, but harvest is very quality and high hybrid seeds.
Hybrid.
Okay.
Okay, thank you.
Thank you.
ஆ, ஒரு கண்ணிலங்கோ போட்டோ வந்து.
ஏ ஒழிக்கினேன் இல்லை இல்லை மொத்தம் மறைக்கினே இது.
பொம்பளைகளுக்கு தேவையான தோடு. தோடு இல்லைண்ணே?
ம், அவ்வளோதான்.
இல்லை மலிவோக்கா இல்லை விலையோ?
என்னடா மூக்கு இது தோடோடா இது?
ஆ, இல்லை, நீங்கள் சார் உங்களுக்கு தானே தெரியும் இது என்ன விலையோ? ஆ,
2 பீஸ் 1000, 8 பீஸ் 1000.
பாருங்க, கொடுக்குறீங்க.
3 பீஸ் வந்து 1000 கொடுக்குறோம்.
இது வளமையாக என்ன விலைக்கு நீங்கள் கொடுக்குறீங்க வெளியில்?
இது நார்மலாக கொடுக்குறோன்னா ஒரு 400க்கு மேலே வரும் ஒரு பீஸ்.
ஒன்று ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் ஆஃபர் படியால் நாங்கள் 8 பீஸ் வந்து 1000 கொடுக்குறோம்.
ஆ, ஓகே.
எத்தனை நாள் இது பறக்கும் அப்படி அதில் பற்றியா சொல்ல முடியுமா?
இதெல்லாம் நார்மலாக வந்து அவங்க பாவிக்கிற விதத்தை பொறுத்து தான்.
பாய்க்கிற பொறுத்து தண்ணியில் பட்ட ஒரு நாளே போயிடும்.
மேபி
சும்மா சொல்லுங்கண்ணா, வேண்டாக்களும் பாவங்கள்லானே.
நார்மலாக 6 மந்த்துக்கு மேலே யூஸ் ஆகும்.
ஆ, நார்மலா அந்த ஓரளவு கல்லுகள் அந்த கலந்து விழுகிற மாதிரி இருந்த தன்மையில்.
அவ்வளவு லோ குவாலிட்டியான இல்லை, ஓரளவுக்கு ஓகே. அப்படி எரிஞ்சு விளையாட.